இது சொல்வதெல்லாம் பொய், மேல வைக்காத கை. ஸ்பான்சர் பை நரசூஸ் கட்டப்பை, வெர்சன் டூ பாயிண்ட் ஓ. இன்னைக்கு நாட்டில் எங்க பார்த்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாடி.
அது சாதாரண பிரச்சனையா தான் இருக்கும். அதை ஃப்ரீயா விட்டு அதுவே சரியாயிடும். ஆனா அப்படிப்பட்ட பிரச்சனையை நாங்க விட மாட்டோம். அப்படிப்பட்ட குடும்பத்தை இங்க கூட்டு வந்து அவங்க மனசை மாத்தி மண்டையை உடைச்சு நாலு துண்டா பிரிச்சு நடுரோட்டு கூட்டு வந்து அதை வீடியோ எடுத்து நாலு மணி நேரமா போட்டு காமிப்போம். இதுதாங்க சொல்வதெல்லாம் பொய், மேல வைக்காத கை. ஸ்பான்சர் பை நரசூஸ் கட்டப்பை, வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ. முன்னாலே எல்லாம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி எங்களுக்கு கால் வரும், ஃபோன் வரும்.
ஆஹா.
இப்போல்லாம் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
என் கால் இங்கதானே.
அவங்களே ஃபோனில் ஒரு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அவங்களே சால்வ் பண்ணிட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு பேமெண்ட்டும் வர்றதில்லை, ஷோவும் வர்றதில்லை. அதனால நாங்களே வீடு வீடாக போய் பிரச்சனைகளை உண்டு பண்ணி அவங்கள பிரித்து வச்சு டைவர்ஸ் வாங்கி கொடுத்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இங்கேருந்து வர்றப்போவே எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருந்தேன். யாராவது என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
மேடம் முதல்ல என் பிரச்சனைய தீர்த்து வைங்க மேடம்.
ஏம்மா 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 இருமா இருமா, அவசர அவசரமா அரக்கோண ரயில பிடிக்க போற மாதிரி வரையே, என்ன பிரச்சனை? உட்காருமா. என்னம்மா பிரச்சனை?
மேடம் பேர் தான் மேடம் பிரச்சனை.
பேர் தான் பிரச்சனை. ஏம்மா பேர் பிடிக்கலைன்னா ஒரு ஜோசியரா பார்த்து பேரை மாத்திட்டு போண்டித்தானம்மா.
அந்த ராமருக்கு தான் ஃபோன் பண்ணி ஷூட்டிங்க்கு ரிஹர்சல் பண்ணுவோன்னு கேட்டா எப்ப பாரு நான் ஷூட்டிங்ல இருக்கேன், என்னால வர முடியாது வர முடியாதுன்னு சொல்றான் மேடம்.
இதை பாருமா, ராமர் ஷூட்டிங்ல இருக்கிறது பிரச்சனையா இல்ல உனக்கு ஷூட்டிங்கே இல்லைன்றது பிரச்சனையா?
மேடம் அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், வாரம் தவறாம நான் கட்டப்பை வாங்கணும்னு நினைக்கிறேன் மேடம். அதுக்கு நான் என்னதான் பண்ணணுங்க மேடம்?
இதை பாருமா, கட்டப்பையெல்லாம் நீ நினைச்சோன்னா கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. நீ நல்லா பண்ண அவங்களே கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும், ஸ்கிரிப்ட் ஒழுங்கா பண்ணணும். ஸ்கிரிப்ட் பண்ணதை ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணதை ஸ்டேஜில் வந்து மறக்காம பண்ணணும்.
ஆமா ஆமா, ஸ்கிரிப்ட் நல்லா பண்ணாங்க மேடம். ஸ்கிரிப்ட் ரெண்டு பேர் இருக்கானுங்க மேடம் ஸ்கிரிப்ட் பண்றதுக்குன்னு. அந்த பயல்வ இருக்கானுங்களுக்கு அவனுக்கு மனசுக்குள்ள பெரிய யோகேஷ் ஜனகராஜ்னு நினப்பு
ஏம்மா அது யோகேஷ் ஜனகராஜ் இல்ல, லோகேஷ் கனகராஜ்.
மேடம்.
என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா?
அதான் உங்களுக்கு தெரியும்
மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன், கும்மிருவான் கும்மி. நிகழ்ச்சியா என்ன நினைச்சேன், பேரை மறந்துட்டு வந்து பேசிட்டு இருக்கு.
மேடம். மேடம் பயமா இருக்கு மேடம்.
என்ன பயமா இருக்கு?
மேடம் வேற மாதிரி ஏதாவது வித்தியாசமா பண்ணணும்னு நினைச்சு தான் மேடம் நான் அந்த ராமர் பையனுக்கு பிராக்டிஸ்க்கு ஐயா வாயா நம்ம எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணுவோம், டெய்லி ஸ்டேஜ்லேயே பண்றோமே, ஒரு நாளாவது நம்ம ரூம்ல வச்சு வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்டேஜில் காட்டுவோம்லாம் சொல்றேன் மேடம். ஆனா அந்த பையன் ஒரு நாள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான் மேடம். அவனால ஒவ்வொரு நாளும் நான் எலிமினேஷன்ல வந்து நிக்கிறேன் மேடம். நான் எப்படி பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆளு மேடம். அவனால எல்லாம் போதும் மேடம், கஷ்டம் போய் போதும் எல்லாம் போதும். ஐயோ ஐயோ மேடம்.
இதை பாருமா, மாயாண்டி குடும்பத்தாரை விட அதிகமான பெர்ஃபார்மன்ஸா பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நிகழ்ச்சியா என்ன? வாய மூடு, கும்மிடுவோம் கும்மி.
மேடம்.
போலீஸை கூப்பிடுவேன். ராமர் வந்து ரிஹர்சல் வர மாட்டான்.
ஆமா மேடம்.
பச்சை மண்ணு என்ன தெரியும் அவனுக்கு?
மேடம்
அப்படிப்பட்ட பையனே இல்ல அவன்.
மேடம் அவனை போய் பச்சை மண்ணுன்னு சொல்ல
அவனுக்கு வாயில வச்சா கூட, விரல வாயில வச்சா கூட கடிக்க தெரியும். உட்காரு, உட்காரியா இல்லையா?
அப்படியா மேடம்?
என்ன நினைச்சிட்டு இருக்க?
மேடம் சும்மா நீங்க அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணி
அந்த பையன் எப்படிப்பட்ட பையன்னு உலகத்துக்கே தெரியும். இந்த பாருமா, நீ ராமரை பத்தி பேசின தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியும். என்ன நினைச்சிட்டு இருக்க? கும்மிருவான் கும்மி. நிகழ்ச்சியா என்ன நினைச்ச?
சத்தியமா சொல்றேன் மேடம், அவன் தான் ரிஹர்சலுக்கு வர மாட்டேன்னு சொல்ல மேடம்.
இத பாருமா, மறுபடி மறுபடி அதே பொய்ய சொல்லிட்டு இருக்க கூடாது. அந்த பையனை பத்தி எனக்கு தானே தெரியும். உண்மையிலே ராமர் நல்ல பையன் தாமா. இப்போ இப்போ ஒரு ஒரு ரெக்கார்டு, ஒரு ஆடியோ ரெக்கார்டு இருக்கு ஆதாரம் பக்கம்.
ஐயோ ஆடியோ ரெக்கார்ட்லாம் என்னத்துக்கு மேடம்?
நீங்க உட்காருமா, இது இதை பாருமா.
வேண்டாங்க மேடம். மேடம் அந்த ராமர் என்கிட்ட இருந்து
இல்ல நீ உட்காருமா. ஐயா அந்த ரெக்கார்டை போடுங்க.
ஹலோ.
ஹலோ.
ஆ தீபா, நான் ராமர் பேசுறேம்மா.
என்ன நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. ஏம்மா, நான் இப்போ நாளைக்கு ஏதோ செமிஃபைனல்னு சொல்லி சொன்னாங்க. வந்து பாக்குறேன் உன்னை காணோம். எங்கம்மா இருக்க? வந்துட்டு இருக்கியா?
ஐயோ அண்ணே, நான் தேனியில ஷூட்டிங்ல இருக்கேனே.
தேனியில இருக்கியா? இப்ப நீ இருக்க, இங்க வா வர்றதா சொன்னாங்களாம்மா.
ஆமாண்ணா. அவங்க சொன்னா நீங்க கிளம்பி வந்துருவீங்களாண்ணே? நீங்க சும்மா இருக்கணும்னு கூப்பிட்டாலும் ஓடி வந்திருக்கிய. எனக்கு தொடர்ந்து ஷூட்டிங் ராத்திரி பகலுமா படத்துல போய்கிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் பிஸி, என்னால வர முடியாதுண்ணே.
ஏம்மா அப்படி சொல்ற? நீ இப்ப வந்துட்டேனம்மா, நான் எப்படிம்மா பார்க்க முடியும்?
நீங்க வேணா வேற பேரை பாத்துக்கங்க. என்னைய வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி தொலைச்சிருங்க, அவ்வளவுதான்.
ஏதாவது பண்ணி கிளம்பி வாமா, ரிஹர்சல் போயிட்டு இருக்குமா.
அண்ணா என்ன சார்னு கூப்பிடுறாங்கன்னா நான் அப்புறமா பேசுறேன், வைக்கிறேன், வச்சிடுறேனே.
ஏம்மா ஏம்மா ஒரு நிமிஷம் ஏம்மா.
என்ன வேணாம்.
ஏம்மா ரிஹர்சல் அந்த பையன் பச்சை மண் வந்து காத்து கிடக்கான். அவனுக்கு வாயில விரல வச்சா கூட உட்காருமா.
உட்கார முடியாது மேடம். என் மேல அபாடமா பழி போடாங்க. எங்க எல்லாருக்கும் தெரியும் மேடம்.
நீ தேனியில போய் ஷூட்டிங் போயிட்டு நீ வா, வாங்க நிகழ்ச்சியா நினைச்சு வாங்கி உட்காரு.
மேடம் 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 நீங்க மண்ணுலக மேடம்.
இத பாருமா, மரியாதை உட்காரியா.
அப்ப அதை தூக்கி தூர போட்டு
இத பாருமா, நீ ஆடுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, மேல கீழே விழுந்து தொலைஞ்சிடாத, உட்காரு.
இந்த செட்டிலேயே சின்ன திரை நயன்தாரான்னு ஒருத்தி சொல்லிக்கிட்டு சுத்துறா மேடம். அவளாலதான் என் வாழ்க்கையில ஒரே பிரச்சனைங்க மேடம்.
யாருனாலமா?
அந்த சின்ன திரை நயன்தாராவால பிரச்சனை மேடம். அவளை கூப்பிட்டு விசாரிங்க மேடம்.
அந்த சின்னத்திரை நயன்தாராவால உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, விஜய் டிவிக்கே பிரச்சனை. இத பாருமா, வர சொல்லுமா அந்த பொண்ணை.
வணக்கம். என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? யாருப்பா நீங்க எல்லாம்?
சார் நான் கேமராமேன் சார்.
கேமராமேனா உள்ள பிடிச்சி இழுத்துட்டு போற?
இது ட்ராலி ஷாட் சார்.
இவ்வளவு நேரம் எவ்வளவு பஞ்சு போச்சு, அதெல்லாம் ரோல் பண்ணலையா?
இல்லை சார், இப்போ தான் கேமரா அட்வான்ஸ் வந்துச்சு சார்.
இப்ப எடுத்தது என்ன ஷாட்டு?
இது trolley shot madam.
Trolley shot தேவைப்படும் போது எடுக்கணும். கும்மிடுவோம் கும்மி.
சரி மேடம்.
போ இந்த பக்கம்.
Sorry madam.
நிகழ்ச்சியா என்ன நினைச்சிட்டு இருக்க?
Sorry sir.
என்னம்மா பிரச்சனை?
அவளுக்காது பேரு ரிகர்சல் வரலன்னு தானே மேடம் ஃபீல் பண்றா. பேரு ரிகர்சல் வராத அவளுக்கே இவ்வளவு கோவம் வருது. என் பேரு ஷூட்டிங்க்கு வரல மேடம். ஆனா மத்தா போர்டை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் நானு.
அவனை மட்டும் நீ விட்டு கொடுத்துருந்தா அந்த காமெடி ராஜா கலக்கல் ராணியில நாங்க ரெண்டு பேரும் ஒரு கலக்கல் பண்ணியிருப்போம் மேடம்.
ஏன் அப்ப அந்த ராமர் இருந்தா நீ கலக்கி இருக்க மாட்டியா?
கலக்க முடியல மேடம். அவன் ஒரு பிளேட்டெல்லாம் லவ் பண்றேங்கிறான், பக்கத்துல இருக்கிற என்ன சீனவே மாட்டேங்கிறான மேடம்.
எப்பா இருமா, ஏமா இருமா, க்ளோஸ் அப் சாட்டா
Close up sir.
போறேன்னு போ அந்த பக்கம்.
உனக்கு தான் வெக்கமே கிடையாது. டிவியில காட்டுறனால நீ என்ன வேணாலும் பண்ணுவ. போடி அந்த பக்கம்.
நீ நீ வாயை
ஏமா இந்த பாரு ஒரு
உன்
மூட்டு போ.
நிமிஷம்.
உன்ன மாதிரி நான்
பிரச்சனை பிடிச்சிட்டு போப்பா.
ஏமா ஏமா இருங்கம்மா,
கிடையாது. அவ்வளவு பேச்சு பேசுறா மேடம் அவ.
நீ
வாய மூடுங்கம்மா, வாய மூடுங்க.
கேட்டுட்டு இருக்கீங்க.
டடரடடன் டடரடன் டடன் டடரடடன் டடரடன்
நிகழ்ச்சி என்ன சாட்டுப்பா?
Master shot.
டடரடடன்.
நின்றாங்க. வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Sorry sir.
ஒரு நாள் என்ன எத்தனை சாட்டு? மூணு பேருக்கு எத்தனை முப்பது சாட்டு வைக்கிறான்.
என்னோட பேர் எங்க மேடம்? என் பேர் எங்க போனா?
உன் பேர் நாங்க என்னம்மா பண்ண முடியும்?
என் பேரு பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டான் மேடம்.
வீட்டுக்குள்ள போயிருக்கான்
ஏன் மேடம் நான் எப்படிப்பட்ட ஆளு? நான் ராமர் வீட்டுல இருந்து பிக் பாஸ் வீடு வரைக்கும் எவ்வளவு ஃபேமஸான
ராமர் வீட்டுல இருந்து. அதைத்தான் இடிச்சு குட்டிச்சவராக்கி தொலைஞ்சிட்டியே. என்ன சாட்டுப்பா?
Screen shot sir.
விளக்கமார் பிஞ்சு போயிரு வந்தேன்னா.
மேடம். எனக்கு பேரே இல்லாம நான் அனாதையா இருக்கேன் மேடம்.
அதாவது நிஷா
அவன் போகும்போது என்கிட்ட சொல்லாம போயிட்டான் மேடம்.
நிஷா வந்து அவங்களோட பேர் போயிட்டாங்கன்னு சொல்லி இங்க வந்து அவங்களுடைய குமுறலை வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. இதை பாருமா, நீ ஏதாவது அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சியா?
இல்ல, நான் எதுவுமே அட்வைஸ் பண்ணல.
அந்த வர அந்த வரைக்கும் அவனுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அவன் டைட்டில் அடிச்சுட்டு தான் வருவான்.
நான் என்ன மேடம் பண்றது?
நீ வந்து இப்போ வீட்டுக்கு போயிருந்த எபிசோட்ல நீ இருக்காத, போயிட்டு வாமா.
போய் ரெஸ்ட் எடுங்கம்மா, போங்கம்மா.
நீ போடி முதல்ல வெளியில.
நீ போடி முதல்ல. இது ஏன் ஷோப்ல போடி வெளியில.
தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். இது ஏன் ஷோ?
இன்னும் ஏன் ஷோப்ல நீ யார் பேர யார் வாங்குறாடி?
என் பேரை தான் நீ வாங்கியிருக்க.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பேசவே விட மாட்டேங்கிறான். எழுந்துரு எழுந்து.
ஐயோ மேடம், மேடம் இருங்க மேடம்.
ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் ஃப்ரீஸ்
பேசிக்கலாம் மேடம்.
ஏய் ஏய்
ஃப்ரீஸ்மா, உண்மையில அடிச்சுக்கிறீங்கம்மா.
ஏய்
ஃப்ரீஸ்.
மேடம் மனசாட்சி இல்லாம பேசுறா மேடம்.
ஏய்
அவ மனசாட்சி இல்லாம பேசுறா. என்ன மேடம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ என்னாச்சு?
பாருங்க மேடம், ஏய் ரத்தம் வர்ற வரைக்கும் அடிக்கிறாடா.
ஏய்
இருமா, அவங்ககிட்ட என்னன்னு கேட்போம். ரொம்ப நேரமா வந்து நிக்கிறாங்க.
என்ன கருமடா.
ஏய், என்ன யாரு நினைச்ச?
யாருப்பா?
Tight shot sir.
Tight ஷாட்டா?
எனக்கு பேரு வேணாம், அந்த ஷோவும் வேணாம்டா.